லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் எட்டு வசனங்கள் பதினாறு தொடக்கம் பதினெட்டு முடியும் வரை. எவரும் விளக்கை ஏற்றி அதை ஒரு பாத்திரத்தால் மூடுவதில்லை, கட்டிலின் கீழ் வைப்பதுமில்லை. மாறாக உள்ளே வருவோருக்கு ஒளி கிடைக்கும்படி அதை விளக்கு தண்டின் மீது வைப்பர். வெளிப்படாத மறைந்திருப்பது ஒன்றுமில்லை, அறியப்படாமலும் வெளியாகாமலும் ஒளிந்திருப்பதும் ஒன்றுமில்லை. ஆகையால் நீங்கள் எத்தகைய மனநிலையில் கேட்கிறீர்கள் என்பது பற்றி கவனமாயிருங்கள். உள்ளவருக்கு கொடுக்கப்படும், இல்லாதவரிடமிருந்து தமக்கு உண்டென்று அவர் நினைப்பதும் எடுத்து கொள்ளப்படும். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே நாங்கள் வாசிக்க கேட்ட இந்த நற்செய்தியிலிருந்து இரண்டு விடயங்கள் புலனாகிறது. முதலாவது, எங்களுடைய சாதாரண வாழ்க்கையில் ஒரு விளக்கை அல்லது ஒரு மெழுகுதிரியை நாங்கள் ஏற்றுகிற பொழுது அந்த விளக்கில் இருந்து வருகின்ற ஒளி அல்லது மெழுகுதிரியில் இருந்து வருகின்ற ஒளி அனைவருக்கும் தெரியும்படியாக நாங்கள் அதனை வைப்போம். அந்த ஒளியின் வெளிச்சத்திலே அங்கே இருக்கின்ற அனைத்தும் துலங்கும், அதாவது கண்ணுக்கு தெரியும். குறிப்பாக நல்லவைகள், கெட்டவைகள், அங்கே இருக்கின்ற பொருட்கள், அந்த இடம் அனைத்தும் ஒளிமயமாக மாறுகிறது. அப்பொழுது கண்ணுக்கு அவை தெரிகின்றது. பிரியமானவர்களே, முதலாவது விடயம் இங்கே ஒளி என்று சொல்லுகின்ற விடயம் எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்வின் நடைமுறையை குறித்து நிற்கிறது. வாழ்வின் நடைமுறை என்பது எங்கள் கிறிஸ்தவ வாழ்வை குறித்து நிற்கிறது. நாங்கள் உலகுக்கு ஒளியாக இருக்கின்றோம். எங்களுடைய வாழ்க்கையின் நடைமுறை அனைத்தும் மறைவாக இருக்க முடியாது. எங்கள் வாழ்க்கை நடைமுறை, வாழ்வின் நிலைப்பாடு என்பது ஒளியாக, மற்றவர்களுக்கு வழியாக அது தென்பட வேண்டும். அதனூடாக அங்கே இருக்கின்ற இருள் எவை, தீமை எவை என்பவற்றை சுட்டி காட்ட வேண்டும், துலங்கச் செய்ய வேண்டும். இரண்டாவதாக, அந்த ஒளியாக நாங்கள் இருக்கின்றோம் என்றால் அந்த ஒளியினை கிறிஸ்து என்கின்ற ஆண்டவரில் பற்ற வைக்க வேண்டும். ஏனெனில் லூமன் கிறிஸ்டி என்று சொல்லுகின்றோம், இதோ கிறிஸ்துவின் ஒளி என்கின்றோம். அந்த ஒளியில் இருந்து எங்கள் வாழ்க்கை பிரகாசிக்கிற பொழுது நாங்கள் ஒளியின் மக்களாக மாறுகின்றோம். அவ்வாறு ஒளியின் மக்களாக நாங்கள் மாறுகின்ற விடயம் எல்லோருக்கும் வெளிச்சத்தை காட்டுகிறது. இங்கே கவனிக்கப்பட வேண்டிய விடயம், என் அன்பார்ந்தவர்களே, நாங்கள் ஒவ்வொருவரும் நாங்கள் வாழுகிற சூழ்நிலையில் ஒளியாக மாற வேண்டும். ஒரு தந்தையாக, ஒரு தாயாக, ஒரு சகோதரனாக, சகோதரியாக, குழந்தையாக, இளைஞனாக, ஆசிரியராக, ஆசிரியையாக, வியாபாரியாக, எந்த நிலையில் இருந்தாலும் எங்கள் வாழ்க்கை கிறிஸ்து என்கின்ற ஆண்டவரின் ஒளியிலே பற்ற வைக்கப்பட்டு வாழ்வின் நடைமுறைகளினூடாக அனைவருக்கும் ஒளி கொடுக்கும் மக்களாக நாங்கள் மாற வேண்டும். இரண்டாவது விடயம் பிரியமானவர்களே, ஆண்டவர் இவ்வாறு சொல்லுகிறார், நீங்கள் எத்தகைய மனநிலையில் கேட்கிறீர்கள் என்பது பற்றி கவனமாயிருங்கள் என்று. நண்பார்ந்தவர்களே, களவெடுக்க செல்லுகின்ற ஒருவர், இறைவா, கடவுளே, இன்றைக்கு நான் நல்ல முறையில் களவெடுக்க எனக்கு உதவி செய்யும் என்று கேட்க முடியுமா? அல்லது கொலை செய்ய போகிறவர், இறைவா, இன்றைய நாளிலே நான் செய்ய இருக்கிற இந்த கொலை வெற்றிகரமாக நடைபெற வேண்டும் என்று கேட்க முடியுமா? பிரியமானவர்களே, நாங்கள் கேட்கின்ற விடயம் என்ன என்பதை பற்றி கவனமாக இருக்க வேண்டும். எந்த மனநிலையில் கேட்கிறோம் என்பது பற்றி கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் ஒருவருக்கு தீமையோ ஒருவருக்கு அநீதியோ ஏற்பட வேண்டும் என்று நாங்கள் கேட்க முடியாது. தூய அந்தோணியாரை வழிகெடுக்கிற பொழுது பலர் சொல்லுகிறார்கள், களவெடுத்தவருடைய கை அழுக வேண்டும், களவெடுத்தவருக்கு தீமை நடக்க வேண்டும் என்று நூல் கட்டுகிறார்கள். பிரியமானவர்களே, இது தப்பு, இது பிழை. இவ்வாறு நாங்கள் செய்ய முடியாது. ஏனெனில் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு தீமை செய்கிறவர்களுக்கு நீங்கள் நன்மை செய்யுங்கள் என்று, உங்களை சபிக்கிறவர்களுக்காக சபியுங்கள், மன்றாடுங்கள் என்று சொல்லுகிறார். ஆகவேதான் நன்மையை நோக்கி நாங்கள் சபிக்க வேண்டும், நீதிக்காக சபிக்க வேண்டும். என்ன மனநிலையில் சபிக்கிறோம் என்பது பற்றி நாங்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் குறிப்பிடுகின்றார். மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க ஆண்டவரே, நீர் தந்த வார்த்தைக்காக நன்றி சொல்லுகின்றோம். இயேசுவே, நீர் உலகுக்கு ஒளியாக இருக்கின்றீர். நாங்கள் ஒவ்வொருவரும் உலகுக்கு ஒளியாக உப்பாக இருக்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றீர். எங்கள் வாழ்வுதான் ஒளியாக, எங்கள் வாழ்வின் ஒளியின் கீற்றாக்க, எங்கள் வாழ்வினால் மற்றவர்களுக்கு பிரகாசிக்கம் கொடுக்க வரம் தருவீராக. இறைவா, நாங்கள் கேட்கின்ற விடயங்கள் பிறருக்கு நன்மை பயக்கின்ற, நல்லதை கேட்கின்ற, நீதியை கேட்கின்ற விடயங்களாக மாறவும், பிறருடைய வாழ்வு வளர்ச்சி, உயர்ச்சி, மகிழ்ச்சி காணுகின்ற வகையில் நாங்கள் உம்மிடம் மன்றாட எங்களுக்கு வரம் தாரும். ஆமேன்.